என் அன்பார்ந்தவர்களே, ஒரு சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே நிறைய பேரை மீட் பண்ணேன். அதில் ஒருத்தர், அவருக்கு ஒரு 70 வயசு இருக்கும். அவரோட உட்காந்து பேசிகிட்டே இருந்தேன். என்ன சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நான். இங்கே எப்படி வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே வரும்பொழுது, எதை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க வாழ்க்கையிலன்னு கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு, நான் எதையுமே மிஸ் பண்ணல வாழ்க்கையை பொறுத்தவரையிலே, இங்கே எல்லாம் வசதியெல்லாம் இருக்குது, ஓய்வு கிடைக்குது, அப்புறம் பொழுதுபோக்கு நல்லா இருக்குது. ஆனால் ஒரே ஒரு காரணம் சார், யாருமே என்னோட பேச மாட்டேன்றாங்க, எல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க. இந்த தனிமை தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு. நான் சொல்கிறாரு, எனக்கு 3 பெண்ணு 2 பையன். அதே மாதிரி நாங்கள் கூட பிறந்தவங்களும் நாங்கள் மொத்தம் 8 பேர் ஒன்றா பிறந்தோம். இத்தனை பேர் இருந்தோம். எனக்கு பேரம்பேத்திகள்லாம் கிடச்சிட்டாங்க, வந்துட்டாங்க. என்னோட ரிட்டையர் ஆனவங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பல இடங்கள்ல இருக்காங்க. ஆனால் என்னோட யாருமே பேச மாட்டேன்றாங்க. என்ன காரணமோ தெரியும் சார், வேணும்னு என்னை அவாய்ட் பண்ணுறாங்க எல்லாரும், அந்த ஒரு குறை தான் அப்படின்னாரு. நான் பேசிட்டே இருக்கும்பொழுது அவருக்கு 2 கால் வந்துச்சு. யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க தம்பியோ அண்ணனோ ஃபோன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த 8 நிமிஷத்தில் எவ்வளவு குறை சொல்ல முடியுமோ அவ்வளோ குறை, எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு கோபம் பேச முடியுமோ அப்படியே பேசிகிட்டே இருக்கார். அதாவது தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய பல ஆதங்கங்களை கொட்டி தீக்கிறார். அதை பேசி வச்சார். நான் மறுபடியும் எங்கள் கான்வர்சேஷன் தொடர்ந்தது. அவருடைய ஹாபி பற்றி கேட்டேன், அவர் இங்கே என்ன செய்கிறாரு இதெல்லாம் கேட்டேன். அப்போது அவருடைய நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து உட்கார்ந்தார் கூட. அவரோட பேசுகிறத நான் கேட்டுகிட்டே இருந்தேன். அவரை பற்றி பல விஷயங்கள்லாம் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. நீ இது மாதிரி பண்ணிடக்கூடாது, நீ அது மாதிரி பண்ணிடக்கூடாது, நீ ஏன் அத்தை செஞ்ச, நீ எந்த இடத்த இடம் வாங்கின. அந்த நண்பர் இவருடைய சொல்கிறத மனசில் இஷ்டப்பட்டு வாங்கிக்கலன்னு நல்லா தெரியுது அவர் பாடி லாங்குவேஜிலிருந்து. அதுவும் இல்லாமல் பேசவும் விட மாட்டேன்றார் அவர். இவர் தன்னுடைய குறையெல்லாம் சொல்கிறாரு, தன்னுடைய பையன் பொண்கள்லாம் பேச மாட்டேன்றாங்க. இவருடைய நண்பர் அவரை கரெக்ட் பண்ணுறாரு, ஆனால் அதை காதில் வாங்கிக்கிற மாதிரி இல்லை. ஒரு வழியாக இன்னொரு கால் வந்ததுன்னு அவர் வந்து போயிட்டார். அந்த கால் வரும்பொழுதும் அதே மாதிரி தான் அவருடைய ஒரு பையன் வந்து ஜப்பானில் இருக்கார் போல் இருக்கு. அவருக்கு இவர் அட்வைஸாக கொடுக்குறாரு, இத்தை பண்ணு, அத்தை பண்ணு, அதை பண்ணாத, இதை பண்ணாத.
நானும் பார்த்தேன், 20 நிமிஷம் பேசுகிறாரு. ஸ்பீக்கர் ஃபோனில் போட்டார் என்கிட்ட, அது பாரு என் பையன் பேசுகிறான். அந்த பையன் ஏதோ சொல்ல வராரு, இவர் கேட்டுட்டா தானே ஒன் சைடு கான்வர்சேஷனாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் அந்த கால் முடிஞ்சுது. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஒருத்தர் நம்மளோட பேசுகிறாரு, பேச வராரு அப்படின்னா அந்த பேசுகிற அனுபவம் அவங்களுக்கு ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டாங்களா நம்மளை பற்றி, நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விதத்தில் பயனுள்ளதாகவோ இன்ட்ரெஸ்டிங்காகவோ அந்த ஒரு இனிமையான அனுபவம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பேச மாட்டாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கே போகிறோம், இல்லை ஒரு கிளப்புக்கே போகிறோம், இல்லை ஒரு கடைக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய அனுபவம் இனிமையான அனுபவமாக இருந்தால் தான் மறுபடியும் நம்ம அங்கே போவோம். நம்ம அங்கே போகும்பொழுது நமக்கு மனசை புண்படுத்த முடியா ஏதோ நடக்குது, அந்த ஹாஸ்பிட்டலில் சரியில்லை அப்படின்னா நம்ம மறுபடியும் அங்கே போவோமா? நமக்கு 1000 குறைகள் இருக்கலாம், ஆனால் அதை மற்றவங்கள்ட்ட சொல்லணுமா? சில நேரங்களில் தேவைப்படலாம், ஆனால் அதுவே மெயின் அஜெண்டாவே இருக்கக்கூடாது. என்ன செய்வாங்க அப்படின்னா, we will become persona non grata. அதாவது we will not be required people, people will not want us. இதில் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, man is a social animal அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு மனிதர்கள் ஒரு சமுதாயத்தில் இருந்து தான் பழக்கம். நம்மளால் அந்த ஐசோலேஷன்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, யாரோட பேசுகிறீங்களா, அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னு பாருங்கள். உங்கள் நண்பர் இருக்கார், அவர் கிரிக்கெட்டை பற்றி தெரியும், உங்களுக்கு தெரியும்னா அதை பற்றி பேசுங்க, ஆர்வமாக பேசுவாங்க. இன்னொருத்தருக்கு தோட்டக்கலையை பற்றி தெரியுமா, அதை பற்றி நீங்கள் பேசலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது, அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, அதை எடுத்து சொல்லலாம். So find out a common point of discussion, common subject of discussion. அந்த காமன் சப்ஜெக்ட் ஆஃப் டிஸ்கஷன் தானே அவங்க மீண்டும் மீண்டும் உங்களோட பேசுவாங்க. இல்லாட்டா பீப்புள் will avoid. அது உங்கள்கிட்ட நேராக சொல்ல மாட்டாங்க. நேராக சொன்னால் ஒன்று நட்பு முறிஞ்சிடும், இல்லை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்களோ தெரியாது என்ற ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். அதனால் அடுத்த முறை நீங்கள் பேசும்பொழுது, இப்போ ஃபோனை வச்சதுக்கப்புறம் என்ன பேசினீங்க, அந்த பேச்சு, அந்த கான்வர்சேஷன் அவங்களுக்கு இனிமையான ஒரு அனுபவமாக இருந்துச்சா அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா get ready for an isolated lonely life which you will not like it. Just think about it.